ஜியோனா, ஜியோனா, எந்திரிடி, சர்ச்சுக்கு டைம் ஆயிடுச்சு. ஜியோனா எந்திரிடி. இப்போ நான் குளிச்சுட்டு வரக்குள்ளே நீ எந்திரிக்கலன்னா உன்னை என்ன செய்வேனே தெரியாது. எந்திரி. ஐயோ டைம் வேற ஆச்சு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, எந்திரி.
அம்மா நான் வரலம்மா, எனக்கு தலை வலிக்குது, போங்கம்மா.
நீலாம் திருந்தவே மாட்டே, போ.
சரி போங்கம்மா.
ஜியோனா, ஜியோனா,
என்னம்மா இன்னும் போகலையா?
ஜியோனா,
என்னம்மா?
ஜியோனா,
யார் நீங்க? அம்மா அம்மா யார் நீங்க?
பயப்படாத, நான் தான் ஏஞ்சல்.
என்னது ஏஞ்சலா? நான் சர்ச்சுக்கு போகலன்னா என்ன எங்கே கூட்டு போறீங்க?
நான் உன்னை ஆண்டவரோட தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
ஐ தோட்டமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி வா, நம்ம தோட்டத்துக்கு போகலாம்.
இப்படி எனக்கு
எம்மா ம் சொல்லு சொல்லு.
ஐ இந்த தோட்டம் ரொம்ப அழகா இருக்கே, ஒரு ஒரு பூவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
வா, இன்னும் நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குது இந்த தோட்டத்தில். வா, நம்ம போய் பார்க்கலாம். ஐயோ வா காகமே வா.
எப்படி நீங்க சொன்னோனே வந்து அது உங்க கையில உட்காருது?
இது நான் சொல்கிறது எல்லாமே கேட்கும்.
அது எப்படி?
அது அது இந்த காகமே சொல்லும்.
நான் இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவு கொடுத்த காகம்.
என்னது எலிக்கு உணவு கொடுத்தியா? எல்லா காகமும் எலிக்கு சாப்பிட தானே செய்யும், நீ எலிக்கே உணவு கொடுத்தியா?
ஐயோ, அது எலி இல்லை, அதுதான் இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவு கொடுத்த காகம்.
ஆமாம், நான் இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவு கொடுத்தேன். இறைவாக்கினர் எலியா உயிருக்கு பயந்து பாலைவனத்தில் இருக்கும்போது கடவுள் என் மூலமாக தான் உணவு கொடுத்தாங்க.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
சரி வா போகலாம்.
ஐ இந்த புறா ரொம்ப அழகா இருக்கே.
நீதான்
இது என்ன கடவுளுக்கு பண்ணுச்சு?
இந்த புறாவே சொல்லும் அதோட கதையை கேளு நீனே.
நோவா தாத்தா காலத்தில் மண்ணுலகில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ நோவா தாத்தா வ- நோவா தாத்தா ஒரு பேழை செஞ்சார். அதில் நானும் இருந்தேன். அந்த பேழையில் இருந்த யாருக்குமே ஒன்றும் ஆகலை. நோ நாற்பது நாள் வெள்ளம் வத்துன உடனே என்னை நோவா தாத்தா போய் த வெள்ளம் வத்திட்டான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. நான் தான் அந்த செய்தியை போய் நோவா தாத்தா கிட்ட சொன்னேன்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இன்னும் நிறைய அதிசயங்கள் இருக்கு, அதை உனக்கு காமிக்கிறேன், நீ வா.
பா பாத்தியா, நம்ம இதை பார்க்கலான்னே அதுவே குரல் கொடுத்து காமிக்குது.
இது என்ன பண்ணுச்சு? ஆமா, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நான் தான் நான் தான் என் முதலாளி பிள்ளையாம இஸ்ரேவேலுக்கு கூட்டிகிட்டு போகும்போச்சுல வானதூதர் அவரை கொல்றதுக்கு வாளோடு நின்னாங்க. நான் தான் செவுத்துல முட்டி கீழே விழுந்து என் முதலாளி பிள்ளையாம காப்பாற்றினேன்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இது முதல்ல இந்த கழுத கண்ணுக்கு தான் வானதூதர் தெரிஞ்சாரு, அப்புறம் தான் பிலேயாம் கண்ணுக்கு வானதூதர் தெரிஞ்சாரு.
அப்படியா?
நான் தான் பேரு வச்ச கழுதை, நான் தான் பேரு வச்ச கழுதை.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா நான் தான் ஏசப்பாவை முதுகில் சுமந்துட்டு வந்தேன். எனக்கு நான் நடக்கும் போச்சுல கீழே நல்லா மெத்த மாதிரி நல்லா விரிச்சிருந்தாங்க தெரியுமா? நான் அதில் தான் நல்லா நடந்து வந்தேன். என் பின்னா என் முதுகில் தான் ஏசப்பா உட்காந்துருந்தாங்க. என்னை சுற்றி எல்லாருமே ஓசர்னா ஓசர்னான்னு பாடிட்டு வந்தாங்க. அதனால தான் நான் பேர் வச்ச கழுதை.
நிஜமாவே நீ பேர் பெற்ற கழுதை தான். ஐ, இந்த கண்ணுக்குட்டி ரொம்ப அழகா இருக்கே. இது என்ன ஆண்டவர் பண்ணுச்சு?
உன் கதையை நீனே சொல்லு கண்ணுக்குட்டி, நீ என்ன செஞ்சேன்னு.
அதுவா, ஏசப்பா வந்து மாடித்தோட்டத்தில் பிறக்கும் போச்சுல நானும் மாடித்தோட்டத்தில் பிறந்தேன். ஒரே நாளில் தான் பிறந்தோம். ஏசப்பா பார்க்க ரொம்ப அழகா அழகாக இருப்பாங்க தெரியுமா? அவர் வந்து மாதா மாடியிலேருந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நானும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இங்க ஒரு இந்த தோட்டத்துல ஒரு குளம் இருக்கு, அங்க போகலாம் வா.
பின்னாடி வா. இந்த மீன் என்ன பண்ணுச்சு?
நான் தான் யோனாவை முழுங்கின மீன். யோனா வந்து பாவம் செஞ்சுட்டு நினிவேலேருந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் வேற ஊருக்கு போக பார்த்துருப்பான். அப்போ ஆண் அப்போ கப்பலில் போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து அவனை கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. அப்போ நான் வந்து அவனை முழுங்கி மூணு நாள் என் வயிற்றுக்குள்ளே பாதுகாத்து வச்சு அதுக்கப்புறம் நைட் ஆனதுக்கப்புறம் அவனை வெளியே விட்டுட்டேன்.
இது ரொம்ப நல்ல மீனா இருக்கே.
இது பார்க்க தான் சின்னதா இருக்கு, ஆனா இது வாயை பொளந்தா எவ்வளோ பெருசா இருக்கும்னு உனக்கு தெரியுமா?
அதான் காட்டுச்சே.
ம்.
ஏய், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ பயப்படாத, இது ஒன்றும் செய்யாது, வா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத.
நீங்க ஏஞ்சல், உங்களை எதுவும் பண்ணாது. ஆனா என்ன சாப்பிட்டுரும், நான் வரல.
இல்ல அது சாப்பிடாது, வா வா, தொட்டு பாரு.
இது என்ன பண்ணுச்சு?
தானியேல் அரசனை வணங்க மாட்டேன், கடவுளை மட்டும் வணங்குவேன்னு சொன்னதால் அவரை என் குகையில் போட்டாங்க. நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஒரு தீங்கும் செய்யாமல் அமைதியாக இருந்தேன். எனக்கு ரொம்ப பசித்தது. ஆனாலும் கடவுளின் பிள்ளையான தானியேலை நான் சாப்பிடலை.
இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கே.
ஆமா, இது எல்லாமே வித்தியாசமானது தான்.
இந்த தோட்டத்தில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் தெரியுமா?
ஆமா ஜியோனா, நீ இவ்வளோ விலங்குகள் பறவைகள் எல்லாத்தையும் பார்த்தல்ல, அதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, அங்கே போகணும், சர்ச்சுக்கு போகணும். அங்கேனா நான் போகவே இல்லை தெரியுமா?
ஐயோ,
அதனால் எனக்கு எதுவுமே தெரியல. இதுக்கப்புறம் நான் நிறைய கற்றுக்குவேன். கடவுளுக்கு நான் கண்டிப்பாக கீழ்ப்படிவேன் இதுக்கப்புறம். Thank you angel, thank you angel. அப்புறம் நீ போ.
இந்த- இந்த அஹ், விலங்குகள் எல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சனால இங்கே இருக்குது. அதனால ஆண்டவர் அவங்களோட நினைவுல வச்சு அவங்கள எவ்வளோ சந்தோஷமா பார்த்துருக்காங்கன்னு பார்த்தியா? இதே மாதிரி நீனும் என் கடவுளை ம ஆண்டவரை மனசுல வச்சுக்கிட்டீன்னா நீனும் நல்லா இருப்ப.
கண்டிப்பாக நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன் ஏஞ்சல்.
இந்த படைப்புலே சிறந்த படைப்பு நீ தான்.
இதுக்கப்புறம் கடவுளுக்கு நான் கண்டிப்பாக கீழ்ப்படிவேன் ஏஞ்சல்.
உனக்கு ஆண்டவர் சிறந்த இடத்த தருவாரு.
Thank you angel. இதுக்கப்புறம் நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன். Thank you. இதுக்கப்புறம் நான் கழுதை போல கீழ்ப்படிவேன். இதுக்கப்புறம் நான் கழுதை போல கீழ்ப்படிவேன். இதுக்கப்புறம் கழுதை போல கீழ்ப்படிவேன்.
ஜியோனா, ஜியோனா,
இதுக்கப்புறம் கடவுளை போல கழுதை போல கீழ்ப்படிவேன்.
என்ன சொல்லிட்டு இருக்கா?
நான் இதுக்கப்புறம் கட கழுதை போல கீழ்ப்படிவேன்.
எடியே, யாரை பத்திரி கழுதன்ற?
நான் ஆண்டவர் தோட்டம் போனேன் தெரியுமாம்மா? ஆண்டவர் தோட்டத்துக்கு போனேன் தெரியுமாம்மா?
கனவா கண்ட?
ஆமாம்மா, அது கனவா நிஜமா கூட தெரில. ஏஞ்சல் எனக்கு எல்லா இடத்துலையும் சுற்றி காமிச்சாங்க. எல்லா விலங்கு கூட வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சது தெரியுமா?
ம்
இதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன். விபிஎஸ் போவேன், சர்ச்சுக்கு போவேன், சண்டே கிளாஸ் போவேன்மா.
சரி, நீ திருந்தினா அதே எனக்கு போதும். ஆண்டவர் தான் உனக்கு நல்ல வழியை காட்டியிருக்காங்க.